தூத்துக்குடியில் தெப்பக்குளம் சுற்று பூங்கா மற்றும் நடைபயிற்சி மேடை அமைக்கும் பணிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி ஆய்வு. செயற்கை நீரூற்று மின் விளக்குகளால் அலங்காரம். புதுப்பொலிவுடன் விரைவில் தெப்பக்குளம் பூங்கா திறப்பு விழா என மேயர் தகவல். தூத்துக்குடி மாநகரின் மையப்பகுதியில் சுந்தரபாண்டிய விநாயகர் ஆலயத்தின் முன்பாக அமைந்துள்ள தெப்பக்குளம் நகரின் முக்கியமான பொழுதுபோக்கு மற்றும் ஆன்மீக கட்டுமானங்களில் ஒன்றாகும். இங்கு விழா காலங்களில் நடைபெறும் தெப்ப உற்சவம் பெரும் திரளான பக்தர்கள் ஈர்த்து வருகின்றது. இந்த தெப்பக்குளத்தை மேலும் அழகுபடுத்தி பொதுமக்கள் நலனுக்காக நடைபயிற்சி மேடை மற்றும் பூங்கா அமைக்கும் பணிகளை தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்படுகின்றது. இதற்காக சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தெப்பக்குளம் முழுவதும் தூர்வாரப்பட்டு நான்கு திசைகளிலும் செயற்கை நீரூற்றுகள் அமைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் பொதுமக்கள் அமர்ந்து ஓய்வெடுக்கும் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வசதியான பூங்கா மற்றும் நடைமேடைகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த பணிகள் எவ்வாறு முன்னேறுகின்றன என்பதை காண தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பணிகளின் நிலை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து அவை விரைவில் முடிக்கப்படுமாறு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் பொழுது சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், தொமுச மின்வாரிய சங்க தலைவர் பேச்சிமுத்து, மேயர் நேர்முக உதவியாளர் ஜெஸ்பர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.